கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் Nilakanta Goreh Sastri. இவருடைய நாடு இந்தியா, இவருடைய தரிசன பூமி இந்தியா. விவாதம் செய்வதற்கென்றே வேதாகமத்தை படிப்பவர்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? சிலர் எதற்கெடுத்தாலும் வேதாகம வசனங்களை சுட்டிக்காட்டி தங்கள் காரியத்தை நியாயப்படுத்துவார்கள். இது தவறு என்று தெரிந்தும் சிலர் துணிகரமாக இச்செயலினை தொடர்வது மிகவும் வேதனையானது. நெகேமியா Nilakanta Goreh Sastri என்பவர் இந்து வேத சாஸ்திரங்களில் புலமை பெற்றவர். கோங்கினி நாட்டு பிராமண வம்சத்தார். சுவிசேஷ ஊழியர்களோடு சாமர்த்தியமாக பேசி அவர்களை தோல்வியடையச் செய்யும்படி முயற்சிப்பது இவரது வாடிக்கை. இவ்விதமாக இவர் வேதாகமத்தை படித்து கொண்டிருந்த போது இயேசு கிறிஸ்துவின் மலை பிரசங்கத்தை வாசிக்க நேரிட்டது. ஆம், எவரையும் கிறிஸ்துவின் பால் ஈர்க்கும் இவ்வசனங்கள் நீலகண்ட சாஸ்திரியின் உள்ளத்தில் பலமாக கிரியை செய்ய ஆரம்பித்தது. இது தேவ வசனம் என உணர்ந்தார். இருதயத்தில் இயேசுவுக்கு இடம் தந்தார். முதலில் வெளியரங்கமாக இயேசுவை குறித்து சாட்சியிட பயந்த இவர் தன் தந்தையின் ஆலோசனையை நாடினார். அவரோ இவரை மூடன் என்று எள்ளி நகையாடினார். ஆனால் சிலுவையின் வல்லமை இவரை முழுமையாக ஆட்கொண்டது. ஞானஸ்நானம் பெற்று பகிங்கரமாய் இயேசுவை கிறிஸ்து என்று அவர் சாட்சி பகர்ந்தார். நான் அவருடைய சீஷன் என்று சாட்சி பகர்ந்தார். தன் சகோதரனையும் மனைவியும் அப்படியே கிறிஸ்துவண்டை கொண்டு வந்தார். பண்டித ராமாபாயை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்திய பெருமையும் இவரை சாரும். ஏழையோடு ஏழையாக தன் வாழ்வை ஆரம்பித்து அவர்களுக்கு தன் வாழ்வால் போதனை செய்தார். சத்தியத்தை தெளிவாகவும் ஆணித்தரமாகவும் போதிப்பதில் இவர் சிறந்தவர். இங்கிலாந்துக்கு சென்ற இவர் இந்திய திருநாட்டின் சுவிசேஷ பணிக்கு தேவைகள் என்ன என்பதை அவைகளின் முறைகளையும் அவர்களுக்கு தெளிவுபடுத்தினார். இந்தியர்களுக்கு இந்தியர்களின் முறையிலேயே சுவிசேஷம் அறிவிப்பதில் ஆர்வம் கொண்டவர். பல புத்தகங்களுக்கு சொந்தக்காரர். ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைத்த இவர் தேவ சமாதானத்தோடு தன் வாழ்நாளை முடித்தார்.
அன்பானவர்களே, வேதாகமத்தை படிக்கும்போது உங்கள் மனதில் ஏற்படும் மாற்றம் என்ன? நீலகண்ட சாஸ்திரி இப்படியாக சொல்லுகிறார்: சுவிசேஷ வேலைகள் இந்தியாவில் பலப்பட இந்திய குருக்கள் அதிகம் அவசியம். அன்பானவர்களே, இந்த நீலகண்ட சாஸ்திரி அவர்கள் ஆண்டவரை அறியாத ஒரு குடும்பத்தில் பிறந்தாலும் வேதாகமத்தை வாசித்து அதன் அர்த்தத்தை விளங்கிக் கொண்டு கிறிஸ்தவர்களோடு தர்க்கம் செய்யும்படியான ஒரு முயற்சி ஈடுபட்டு கொண்டிருந்த போது மலை பிரசங்கத்தை வாசித்த பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவருடைய இருதயத்தில் கிரியை செய்தது. இயேசுவின் அன்பை ருசித்தார். இயேசுவுக்காக தன்னை அர்ப்பணித்தார். அன்று முதல் ஏழை எளிய மக்களோடு அன்பாக பழகினார். அவர்களில் ஒருவராக இருந்து செயல்பட்டு இயேசுவின் அன்பை தன்னுடைய வாழ்க்கை முறையினால் அறிவித்தார். அது மாத்திரமல்ல, இந்திய மக்களுக்கு இந்திய முறைகளிலேயே கிறிஸ்துவை அறிவிக்க வேண்டும் என்பதிலே உறுதியாக இருந்து அதற்கான எல்லாவிதமான வேலைப்பாடுகளையும் அவர் திறம்பட செய்து அயல்நாட்டுக்கும் சென்று அதற்கான தேவைகளை எல்லாவற்றையும் மிக சிறப்பாக செய்து முடித்தார். ஆம் அன்பானவர்களே, நாம் எப்படி இருக்கின்றோம்? சுவிசேஷ பணியை நாம் எப்படி செய்கின்றோம்? வேத வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது நம் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுகிறதா? இல்லை என்றால் கடமைக்காக, சடங்காச்சாரத்திற்காக, பிறரோடு தர்க்கம் செய்வதற்காக நாம் வேதத்தை வாசிக்கிறோமா? அநேக நேரங்களிலே மக்களுக்கு சத்தியத்தை போதிப்பதற்கு பதிலாக ஒரு அழகான பிரசங்கத்தை பண்ண வேண்டும், கவர்ச்சியான பிரசங்கத்தை பண்ண வேண்டும், மக்களுடைய மனதில் மாற்றம் ஏற்படுகிறது இல்லையோ, கேட்பதற்கு அவர்களுக்கு இனிமையாக பிரசங்கத்தை செய்ய வேண்டும் என்று நாம் ஆயத்தமாகிறோமா? சிந்தித்து பாருங்கள். கர்த்தருடைய வார்த்தை என்பது மனிதர்களுடைய வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு மாத்திரமே தவிர வேறு ஒன்றுக்கும் இல்லை. இவர் வாசித்த பொழுது இவர் வாழ்வில் மாற்றம் ஏற்பட்டது. நாமும் அப்படியே வேத வசனங்களை வாசிக்கின்ற பொழுது நம் வாழ்க்கையில் அந்த வார்த்தைகள் மூலமா மாற்றம் ஏற்படுவதற்கு ஏதுவாக அந்த சிந்தையோடு தியானிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம், எசேக்கியேல் 8ஆம் அதிகாரம், லூக்கா 4ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.